தற்பொழுது தாங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இடம் விருதாச்சலத்தில் மிக புகழ்பெற்ற விருத ஈஸ்வரருடைய ஆலயம். இப்போ அந்த கோயிலில் இருக்கக்கூடிய கோயிலுடைய வரலாறு, இங்கே நடக்கக்கூடிய முக்கிய நிகழ்வுகளை பற்றி இங்கே இருக்கக்கூடிய நம்முடைய கோவில் அர்ச்சகர் வந்து உங்களுக்கு தெளிவாக எப்போ நடக்குது என்பதை பற்றியெல்லாம் சொல்லிருக்கா இருக்கார். இப்போ அவருடைய இன்டர்வியூவை போடுறோம். நீங்கள் எல்லாரும் பார்த்து இந்த ஆலயத்தை நீங்கள் கண்டுகளிக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
வணக்கம் சார். இது கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் வட்டம் விருதாச்சலம் நகரத்தில் விருத்தகிரீஸ்வரர் கோயில் இது. இந்த விருத்தகிரீஸ்வரர் கோயில் வந்து காசி விட வீசு அதிகம், விருத்த காசி அப்படின்னு சொல்லுவாங்க. காசிக்கு போனால் 100 பங்கு பலன் அப்படின்னா இங்கே வந்து 1000 பங்கு பலன். ரொம்ப பழமையான காசி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம புண்ணியத்தை தேடி காசிக்கு வந்து வடக்க போயிட்டுருக்கோம். ஒரு காலத்தில் வடக்க தெற்க எல்லா திசையில இருந்து புண்ணியத்தை தேடி இங்கே வந்துட்டு இருக்காங்க. அப்போ வந்து ரொம்ப பழமையான காசி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோயில் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமுதுகுன்றம் அப்படின்னு தமிழில் இந்த கோயிலுக்கு ஒரு இந்த ஊருக்கு ஒரு பேர் உண்டு. சுவாமி பேர் பழமலைநாதர் அப்படின்னு பேர் உண்டு. என்ன எங்க மலைன்னு சொல்கிறாங்களே, குன்றம் சொல்கிறாங்களே, எதுவுமே காணுமே அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த குன்றை குடஞ்சி உபஜித்து மகாமுனிவர், ரோமண மகரிஷி, விதனச்சி செட்டியார், குபேரன் தங்கை இவங்கெல்லாம் வந்து இந்த கோயிலில் அந்த குன்றை குடஞ்சி சிவனுடைய அக்ஷரம் பஞ்சாட்சரம் நமச்சிவாய அப்படின்னு இந்த பஞ்சாட்சரத்தினால சுவாமிக்கு இங்கே வந்து 5 கோபுரம், 5 நந்தி, 5 பிராகாரம், 5 தீர்த்தம், 5 தேரு, 5 கொடிமரம் எல்லாமே 5 இஞ்சி அப்படி திருப்பணி செஞ்சிருக்காங்க இவங்க. ரெண்டாவது வந்து காசி போனால் 100 பங்கு பலன்னா இங்கே வந்து 1000 பங்கு பலன் அதிகம். காசியோட 10 மடங்கு வந்து பலன் ஜாஸ்தி இங்கே. அப்புறம் நிலம், நீர், நெருப்பு, காற்று, மண், ஆகாயம், இது 5 திருத்தலங்கள் சொல்றோம். இந்த 5 திருத்தலங்களுக்கு போனால் என்ன ஒரு பலனோ, இங்கே வந்தீங்கன்னா அந்த 5 விதமான பலன்களும் உங்களை வந்து அடையிறதா ஐதீகம். அப்புறம் பூர்வ ஜென்ம சாப பாவ தோஷங்கள், போன ஜென்மத்தில் செஞ்ச பாவத்தினால தான் இந்த ஜென்மத்தில் வந்து மனிதனாக பிறந்து அதுக்கான கஷ்டங்களையும் அனுபவிச்சுட்டு இருக்கோம். அதுக்கெல்லாம் ஒரு விமோச்சனம் கிடைக்கணும் அப்படின்னா இங்கே விருத்தாச்சலத்தில் வந்து காசியில் எப்படி கங்கா, யமுனா, சரஸ்வதி 3 நதியும் சங்கமமாகி வருதோ, இங்கே விருத்தாச்சலத்தில் மணிமுத்தாறு இருக்குது. அந்த மணிமுத்தாறுல வந்து கோமுகி, கண்டகி, மயூர நதி அப்படின்னு 3 நதியும் சங்கமமாகி வருது. அந்த 3 நதியில சங்கமமாகி தீர்த்த மணிமுத்தாறுல நீராடிட்டு இந்த வன்னி மரத்தில் இருக்க முனிவர்களும் சுவாமி விருத்தகிரீஸ்வரரும் அம்பாள் விருத்தாம்பிகை, பாலாம்பிகை அப்படின்னு 2 அம்பாள், இந்த 2 அம்பாளையும் தரிசனம் பண்ணால் பூர்வ ஜென்ம சாப பாவ விமோச்சனம் ஐதீகம். அது மட்டும் இல்லாமல் எல்லாமே நம்ம வந்து பித்ருக்களுக்கு வந்து அமாவாசையில தான் திதி கொடுப்போம். ஆடி அமாவாசை, அப்புறம் வந்து புரட்டாசியில் மாலை அமாவாசை, அதுமாரி நாட்களில் தான் வந்து திதி கொடுப்போம். ஆனால் இங்கே என்ன ஒரு விசேஷம் அப்படின்னா, மறந்ததை மகத்தில் கொடு அப்படின்னு சொல்லப்பட்டது. என்ன மறந்ததை? நம்மளுடைய ஒரு பையனாக பிறந்தா தன்னை தகப்பனார் இறந்தவொடனே அவங்களுக்கு திதி கொடுக்கறது பையனுடைய கடமை. அந்த திதி கொடுக்கறத மறந்துட்டான் அப்படின்னா அவங்க வந்து மேலே இருந்து அந்த திதிக்காக, அந்த எள்ளு தண்ணிக்காக அவங்க எதிர்பார்த்துட்டு இருப்பாங்களாம். அதனால அந்த வந்து நம்ம அவங்க என்ன திருதியில இறந்துட்டாங்க அப்படின்றது நம்மளுக்கு தெரியல அப்படின்னா அதை வந்து மாசி மாதம் மகா நட்சத்திரத்துல பௌர்ணமியில வந்து சுவாமி வந்து மணிமுத்தாருக்கு வந்து தீர்த்தவாரிக்கு போவார். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 5 லட்சம் பேருக்கு மேலே இங்கே வந்து மகத்தில் வந்து தர்ப்பணம் கொடுத்துட்டு சுவாமி அம்பாவை தரிசனம் பண்ணுவாங்க. அப்படி தரிசனம் பண்ணுறதுனால என்ன பலன் அப்படின்னா, பித்ருக்கள்லாம் முன்னோர்களுடைய சாபமும் நீங்கி முன்னோர்கள் ஆத்மா சாந்தியாகிறதா ஐதீகம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இங்கே ஆழத்து விநாயகர் இருக்கார். அந்த ஆழத்து விநாயகர் வந்து 3 இடத்துல தான், ஒன்று காணிப்பாக்கம், காளகஸ்தி, விருத்தாச்சலம், இது 3 இடத்துல தான் ஆழத்து விநாயகர். அந்த ஆழத்து விநாயகர் பார்த்தீங்கன்னா முருகனுக்கு எப்படி 6 படை வீடு உண்டோ அதுமாதிரி விநாயகர் பெருமானுக்கு 6 படை வீடு உண்டு. அது யார் சொல்றாருன்னா திருமூலர் சொல்றாரு. கூறும் திருவருணை, கூக்கா முதுகுன்றம், வீடு கடவூர், உள்முட்டும் தமிழ் மாமதுரை, தேர்மரு காசி, திருநாரியூர் பொல்லா பிள்ளையார்னு சொல்றாரு. விநாயகர் பெருமானுக்கு 6 படை வீடு உண்டு. அது முதல் படை வீடு திருவாரூர் போனீங்கன்னா கமலாம்பிகை குளத்துக்கு அருகாமையில் உள்ள மாட்டுவிருத்த விநாயகர். இரண்டாவது படை வீடு இந்த ஊருக்கு சொன்ன விருத்தாச்சலம் என்று சொல்லக்கூடிய திருமுதுகுன்றம். இந்த திருமுதுகுன்றத்தில் ஆழத்து விநாயகர் இரண்டாவது படை வீடு விநாயகருக்கு. மூன்றாம் படை வீடு வீறு கடவூர்னு சொல்லக்கூடிய திருக்கடையூர். திருக்கடையூரில் போனோம்னா கள்ளவார கணபதி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கள்ளவார கணபதி விநாயகருக்கு மூன்றாம் படை வீடு. நான்காம் படை வீடு மதுரையில் முக்கணி கணபதி. ஐந்தாம் படை வீடு காசியில தொந்தி கணபதி. ஆறாம் படை வீடு திருநாரையூர் இருக்கு காட்டுமன்னார் கோயில், அங்கே பொல்லா பிள்ளையார். அப்படி விநாயகருக்கு 6 படை கஷேத்திரத்தில் இரண்டாவது படை கஷேத்திரமாக விளங்கக்கூடிய ஆழத்து விநாயகர். ரெண்டாவது இவங்க இந்த முனிவர்கள்லாம் இந்த கோயிலை திருப்பணி செய்யும் போது இந்த வன்னி மரத்தோட இலையை உருவி கொடுத்து தான் திருப்பணி செஞ்சதா ஒரு ஐதீகம் இருக்கு. அதனால பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் இந்த வன்னி மரத்தை சுற்றி பிரார்த்தனை பண்ணி வழிபடுறாங்களோ அவங்களுக்குலாம் லட்சுமி ஐஸ்வர்யம் கிடைக்கிறதா ஐதீகம். இந்த வன்னி மரத்தோடைய வயசு வந்து 2500 வருஷம் பழமையானது இந்த வன்னி மரத்தோட வயசு. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா கீழே அப்படியே பட்டு போன மாதிரி இருக்கும், மேலே அப்படியே நேச்சுரலாக இருக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே 5 தீர்த்தம். இங்கே 5 தீர்த்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பிரம்ம தீர்த்தம், நித்யானந்த தீர்த்தம், சக்கர தீர்த்தம், குபேர தீர்த்தம், அஞ்சாவது தீர்த்தம் தான் மணிமுத்து ஆறு. அப்படி 5 தீர்த்தங்கள். அப்புறம் வந்து முதல் சன்னதி பஞ்சலிங்க சன்னதி. எதுக்காக சொல்ல பஞ்சலிங்க சன்னதி முதல்ல வச்சிருக்காங்க அப்படின்னா, எப்படி நம்ம நான் சொன்ன நிலம், நீர், நெருப்பு, காற்று, மண், ஆகாயம், இந்த ஒவ்வொரு ஸ்தலத்துக்கு போய் ஒவ்வொரு முக்தியை நம்ம தேடி போயிட்டு இருக்கோம். சிதம்பரம் ஆகாய ஸ்தலத்துக்கு போய் ஒரு முக்தியை தேடிட்டு இருக்கோம். இங்கே வந்து அந்த பஞ்சலிங்கத்தை தரிசனம் பண்ணால் அந்த 5 விதமான முக்தியும் கிடைக்கிறது ஐதீகம். இன்னும் மாசி மகத்தில் வந்து இப்போ திருவிழா நடக்க 5 கொடி ஏற்றி திருவிழா நடக்க போகுது. அதனால மாசி மகத்துக்கு அனைத்து பக்த கோடியிலும் இந்த வருஷம் வந்து மகாமகன் பேர். 12 வருஷத்துக்கு ஒரு முறை வரக்கூடியது. இந்த மகாமகத்தில் வந்து சுவாமியும் அம்பாளையும் எல்லாரும் தரிசனம் பண்ணிட்டு எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ, இன்புற்று வாழ இறைவனை பிரார்த்திக்கிறோம்.
உங்களுடைய நேம் சாமி?
என் பேர் தினேஷ் சிவாச்சாரியார், விருத்தகிரீஸ்வரர் திருக்கோவில், விருத்தாச்சலம். நன்றி, வணக்கம்.
ஓகே.